IBC Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளும் மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாள் நாங்கள் குறிப்பிட்டு பேசக்கூடிய ஒரு விடயம், நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைவ உணவகம் தொடர்பான பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்கள், போராட்டங்கள் என்பன இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் மாநகர சபை பொறுப்பு வாய்ந்த ஒரு நிறுவனமாக செயற்படுகிறதா என்ற ஒரு கேள்வி மிக பிரதானமான கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை பொறுத்தவரை பல்வேறு சமய நிறுவனங்கள் தங்களுடைய அதிருப்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லிவிட வேண்டுமாக இருந்தால், நேற்று முன்தினம் நல்லூர் ஆலய வளாகத்தில் இருந்து குறித்த வியாபார நிலையம் வரையான ஒரு போராட்டம் இடம்பெற்றிருந்தது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக இன்றைய நாளில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த பகுதியிலே கடந்த 2003ஆம் ஆண்டு ஒரு இல்லம் அமைப்பது தொடர்பான அனுமதி பெறப்பட்டிருந்த போதும் அதற்கு பின்பதாக அதனுடைய வேலைகள் எதுவும் இடம்பெறவில்லை என்ற நிலையில் மீண்டும் இப்போது ஓரிரு மாதங்களுக்கு முன்பதாக இது தொடர்பான கட்டுமான பணிகள் இந்த வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்திருக்கிறது. அப்படியாக இருந்தால் இந்த விவகாரம் ஒரு வியாபார நிலையத்திற்குரிய அமைப்பில் வடிவமைக்கப்படுகிறது என்று சொன்னால், அதுவும் மாநகர சபைக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இது அமைக்கப்படுகிற போது மாநகர சபையினுடைய அனுமதி இல்லாத ஒரு வர்த்தக நிலையம் அல்லது வியாபார நிலையம், உணவகம் திறக்கப்படுகிறது என்பது போது அதனை தடுக்க வேண்டிய அல்லது கேள்விக்குட்படுத்த வேண்டிய பொறுப்பு மாநகர சபைக்கு இருந்திருக்கிறது. ஆக மாநகர சபையினுடைய ஊழியர்கள், ஆணையாளர் போன்றோர் கண்களை மூடி நித்திரை கொண்டார்களா இந்த காலப்பகுதியில் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் இன்னும் ஆழமாக பார்க்க வேண்டும். இந்த பரஸ்டா என்று சொல்லக்கூடிய இந்த உணவகத்திற்கு உரிமையாளராக புட்டோனியர் ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் காணப்படுகிறது. பரஸ்டா இந்த நிறுவனத்தினுடைய முழுமையான 100 விதமான பங்குகளை இந்த நிறுவனம் கொள்வனவு செய்திருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். இதனுடைய தற்போதைய தலைமை செயற்பாட்டு அதிகாரியாக திலுபா பத்ரன காணப்படுகிறார். 2021ஆம் ஆண்டு முதல் அவர் இந்த பொறுப்பில் இருக்கிறார். குறிப்பாக 7 கிளைகளிலே இருந்து இப்போது இலங்கை முழுவதும் 50 கிளைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த விவகாரத்திலே நாங்கள் கேட்க வேண்டிய சில கேள்விகள். இது நல்லூர் பிரதேசம் என்பது ஈழத்தமிழர்களினுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம். ஈழத்தமிழர்களுடைய அடையாளம் என்று சொல்லப்படுகிற போது நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய புகைப்படத்தை காட்சிப்படுத்துவதற்கு யாருமே தயங்கியதில்லை. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இது ஈழத்தமிழர்களுடைய கலாச்சார தலைநகரம், பண்பாட்டு கூறுகளை மிக துல்லியமான அளவிலே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு இடமாக யாழ்ப்பாணம் இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் யாழ்ப்பாணத்தினுடைய இதயமாக இந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் இருந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய உற்சவ கால பகுதியிலே பெருந்திரளான மக்கள் எந்த அளவுக்கு அங்கே கூடுகிறார்கள் என்பது எல்லாம் உங்களுக்கு கண்கூடு. ஆகவேதான் இந்த விவகாரத்திலே இப்போது சிங்கள பௌத்த பேரினவாத நிகழ்ச்சி நிரல் இதற்குள்ளும் செலுத்தப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிங்கள நிறுவனம் தன்னுடைய செயற்பாடுகளை இந்த இடத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படும் என்று தெரிந்து, அதாவது நல்லூர் ஆலயத்தினுடைய வளாகத்தில் இருக்கக்கூடிய வீதியிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிலே ஒரு வாகன திரைப்படத்திற்கு கூட போதுமான வசதிகள் இல்லை. ஒரு பல்தேசிய வர்த்தக நிலையமாக உணவகமாக இருக்கக்கூடிய இந்த பாரிஸ்டா தன்னுடைய கிளையை நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வளாகத்திற்குள் நிறுவுவதற்கான காரணம் என்ன? அங்கே வாகனங்களை தரித்து வைப்பதற்கு கூட போதுமான இடம் இல்லை. இரண்டு மகிழுந்துகள் ஒன்றை கொண்டு சேர்த்து விடுகிற போது அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்படும். அந்த அளவுக்கு இடப்பற்றாக்குறை உள்ள ஒரு பிரதேசத்தில் இது ஏன் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கேள்வி முதலாவதாக இருக்கிறது. இதை தாண்டி வருகிற போது மாநகர சபையினுடைய செயற்பாடுகளை பொறுத்து நாங்கள் பார்க்கிற போது யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு மூலையில் ஒரு ஏழை குடும்பம் தன்னுடைய வீட்டு கட்டுமான பணிகளிலே ஒரு சில இடங்களை வீதியின் பக்கமாக அவர்களுடைய வீட்டினுடைய ஏதாவது ஒன்று வந்துவிட்டால் அவர்களுடைய மதில்களை உடைப்பது அல்லது அவர்களுடைய வீட்டு தொடர்பான கட்டுமானங்களை நிறுத்துவது, இப்படியாக மாநகர சபை செய்து கொண்டிருக்கிற போது இந்த பரஸ்டா நிறுவனத்தினுடைய பதாகை நிரந்தரமாக வீதியிலே நிறுவப்பட்டிருக்கிறது. ஆக இது தொடர்பாக மாநகர சபை என்ன நடவடிக்கை எடுத்தது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று மாநகர சபையினால் இந்த வீதி பதாகை அகற்றப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே இந்த விவகாரத்தில் வெறும் ஒரு தீர்வு, இந்த பதாகை அல்லது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பெயர் பதாகை நீக்கப்படுவதுதான் ஒரு தீர்வாக இருக்க போகிறதா, மாநகர சபையினால் முன்வைக்கப்படக்கூடிய ஒரு தீர்வாக இருக்கிறதா? இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய ஆணையாளரை தொடர்பு கொள்ள முயற்சித்தோம். அவர் எந்த விதமான பதில்களும் தொடர்ச்சியாக வழங்கப்படாத நிலையில் இன்றைய தினம் காலை வேளை மீண்டும் மீண்டும் அழைப்பு எடுத்த நிலையில் அவர்களின் சார்பாக ஒரு ஊழியர் பேசியிருந்தார். அதன் பின்பதாக சிசி என்று சொல்லக்கூடிய தலைமை நிர்வாக உத்தியோகத்தர் மாநகர சபையினுடையவர் பதில் வழங்குவதற்கு தயாராக இருந்தார். அவரிடம் இது தொடர்பாக வினவப்பட்ட போது இது தொடர்பாக தங்களுக்கு தெளிவில்லை, இது தொடர்பாக தங்களால் கதைக்க முடியாது, ஆகவே மாநகர ஆணையாளர் தான் இது பேச முடியும். ஆனால் மாநகர ஆணையாளர் ஆளுநர் அலுவலகத்திற்கு சென்றிருக்கின்றபடியால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை, நீங்கள் சற்று நேரத்தில் தொலைபேசி அழைப்பை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் பின்பதாக தொடர்ந்து அந்த அழைப்பு அதை அவர்கள் குறிப்பிட்டு 2 மணித்தியாலங்களின் பின்பு அழைப்பை மேற்கொண்டிருந்தோம். ஆனால் அவர்கள் அந்த அழைப்புக்கு பதிலளிக்கவில்லை என்ற விடயத்தை இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். ஆக மாநகர சபை ஏழைகளிடம், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம் ஒருவாறாகவும், பல்தேசிய நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இப்படியான நிறுவனங்களிடம் ஒரு விதமாகவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதா? அங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டிடத்திற்கு உத்தியோகபூர்வமான அனுமதி பெறப்படவில்லை, உணவகம் திறப்பதற்கு அனுமதி பெறப்படவில்லை, அங்கே பணியாற்றக்கூடிய ஊழியர்களுடைய மருத்துவ சான்றிதழ்கள் பெறப்படவில்லை. அந்த விடயங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. முற்றிலும் 100க்கு 100% மாநகர சபையினுடைய சட்டங்களுக்கு, நியதி சட்டங்களுக்கு முரணாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உணவகம் தொடர்பாக மாநகர சபை உளப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுத்தது என்ற ஒரு கேள்வி வருகிறது. நேற்றைய நாளிலே மாநகர சபையினுடைய சுகாதார பிரிவு ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார்கள். ஆக இது ஒரு சட்டவிரோதமான வர்த்தக நிலைய கட்டிட தொகுதியாக இருக்கிறது. இதற்காக மாநகர சபை ஒரு வழக்கு தொடர வேண்டிய நிலையில் மாநகர சபையினுடைய சுகாதார பிரிவு ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தது. அதாவது சில உணவுப் பொருட்கள், குறிப்பாக இந்த பனிஸ் என்று சொல்லக்கூடிய உணவுப் பொதியினுடைய திகதி பிரச்சனை தொடர்பான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இவர்கள் இந்த வழக்கை தொடர்ந்திருந்தார்கள். இதன் மூலமாக நீதவான் இதற்கு அபராதம் விதித்து 7 நாட்களுக்குள் அதனை சரி செய்யுமாறு சொல்லியிருக்கிறார். ஆக இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பேசுபொருளாக மாறி பலர் கண்டனங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு வலுவற்ற வழக்கை மாநகர சபை சார்பிலே தாக்கல் செய்திருப்பது என்பது மாநகர சபையினுடைய இரட்டை வேடம் தொடர்பாக கேள்வியை உண்டாக்குகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதை தாண்டி இந்த விவகாரத்திலே மேலுமான அரசியல் தலையீடுகள் மாநகர சபையை அழுத்துகிறதா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் இன்றைய நாளில் இன்னும் தொடர்ச்சியாக ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய நல்லூர் பிரதேசம் ஈழத்தமிழர்களுடைய கலாச்சாரத்தில் மிக முக்கியமான ஒரு விடயமாக, முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது. ஆகவே இதனை எந்த விதத்திலும் களங்கப்படுத்துவதற்கு ஈழத்தமிழர்களாக நாங்கள் இடமளிக்க முடியாது என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இதை தாண்டி இன்னும் ஒரு விடயம் சொல்லுகின்ற போது, புனிதமாக பேணப்படுகின்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வளாகத்தில் இது ஒரு ஆரம்பமாக காணப்பட்டு இதனை தொடர்ந்து இன்னும் பல அசைவ அல்லது மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய, அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய வியாபார நிலையங்கள் உருவாக்கப்படுவதற்கான, ஆரம்பிக்கப்படுவதற்கான ஒரு ஒத்திகையாக அல்லது ஒரு ஆரம்ப நகர்வாக அல்லது ஒரு வழிகாட்டலாக, முன்னுதாரணமாக இதனை கொள்ளலாம். ஆகவே நிச்சயமாக இந்த விவகாரத்தில் மாநகர சபையோ அல்லது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளோ நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த உணவகம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தாண்டி அது ஒரு சைவ உணவகமாக இயங்க முடியும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுகிறார்கள். ஆகவே இது ஒரு பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை, வழிபாட்டிற்கு வருகிற மக்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் இந்த பிரச்சனையான இடத்தில் நாங்கள் இருந்தே ஆகுவோம் என்று சொல்லி அவர்கள் வலுக்கட்டாயமாக இருக்க வேண்டிய தேவை என்ன? இதுதான் சந்தேகத்தை கிளப்புகிறது. ஆகவேதான் இந்த விவகாரம் தொடர்பாக உரியவர்கள் பொறுப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மாநகர சபை தன்னுடைய நகர்வுகளை உரிய முறையில் மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். நான் சில விடயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இது ஒரு ஆரம்பம் என்று சொல்லியிருந்தேன். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே இப்படியான ஒரு அதனுடைய வளாகத்திலே இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறுகிறதாக இருந்தால் நாளை திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தை அண்டிய பகுதிகளிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வர்த்தக நிலையங்கள், வியாபார நிலையங்களிலே இடம்பெறுகின்ற முறைகேடுகள் நாளை இதை நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வளாகத்திலும் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கடந்த காலங்களிலே திருக்கோணேஸ்வரத்தினுடைய ஆலய புறச்சூழலிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேறிகளினுடைய அந்த கடைகளிலே போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. கருவாட்டு கறி கொண்டு வந்து அங்கே வைத்திருந்ததாக குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆக ஒரு புனித சூழலிலே இப்படியான அசௌகரியங்களை முகஞ்சொலிக்கக்கூடிய சம்பவங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் மாநகர சபை இது தொடர்பான கேள்விகள் எழுப்பப்படுகிறது. மாநகர சபை எங்களிடம் அனுமதி பெறப்படவில்லை, நாங்கள் அதனை மூடச் சொல்லுகிறோம் என்று சொல்லி வரும் வார்த்தை அளவிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக சட்டவிரோதமாக மாநகர சபை எல்லைக்குள் அமைக்கப்படுகின்ற ஒரு கட்டிடத்தை தடை செய்கின்ற, அதனுடைய பணிகளை இடைநிறுத்துகின்ற அதிகாரம் கூட இந்த யாழ்ப்பாண மாநகர சபைக்கு இல்லையா என்ற கேள்வி இருக்கிறது. குறிப்பாக நான் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம், கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்தின் மீது அங்கே சில முறைகேடுகள் இடம்பெற்றதாக, உணவு சுகாதாரம் இல்லை என்பது தொடர்பாக சீல் வைத்திருந்தார்கள். ஆக ஏன் இப்படியான ஒரு சம்பவத்தை இவர்களால் இங்கு செய்ய முடியவில்லை, தத்துணிவாக இடம்பெற முடியவில்லை? யாழ்ப்பாணத்து தமிழர்களிடம் ஒரு போக்கையும் இலங்கையினுடைய பேரினவாத நிறுவனங்களிடம் இன்னும் ஒரு போக்கையும் காட்டிக் கொண்டிருக்கிறதா யாழ் மாநகர சபை என்ற கேள்வி மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சமய தலங்கள் அல்லது பௌத்த விகாரைகளை பொறுத்தவரை அங்கிருக்கக்கூடிய சூழலில் வர்த்தக நிலையங்களை 1 கிலோமீட்டர் வரை வைக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை இப்படியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில் கதிர்காமத்திலே 1 கிலோமீட்டருக்கு அப்பால் தான் கடைகள் வைக்க முடியும். அதிலும் மாமிச கடைகளை தேடிச் செல்லுகின்ற போது இன்னும் நிறைய தூரம் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. கண்டி தலதா மாளிகைக்கு முன்பதாக கடைகளை வைக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஆக இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் ஏன் யாழ்ப்பாணத்திலே இந்துக்களினுடைய சைவ மக்களினுடைய வழிபாட்டு தலங்கள் மாத்திரம் இப்படியாக குறிவைக்கப்படுகிறது? நேற்று திருகோணமலையினுடைய திருக்கோணேஸ்வரம், இன்று யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயில் என்று சொல்லி இந்த ஆக்கிரமிப்பு நகர்வுகள் விரிவடைகிறதா என்ற கேள்வியும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்தில் இன்னும் சில விடயங்களையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது வடக்கு கிழக்கு என்பது எங்களுடைய தாயக பூமியாக இருக்கிறது. மிகவும் கட்டுப்பாட்டோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்ந்த ஒரு மக்கள் கூட்டம் வாழ்ந்த நிலப்பகுதி இது. இந்த நிலப்பகுதியிலே இப்போது என்றும் இல்லாதவாறு அதிகளவான முறைகேடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே தான் அதிகளவான கஞ்சா கைப்பற்றப்படுகிறது, கஞ்சா வியாபாரம் இடம்பெறுகிறது, ஐஸ் போதைப் பொருள் பயன்பாடுகள் இருக்கிறது, அது தொடர்பான மரணங்கள் ஏற்படுகிறது. அதை தாண்டி வருகிற போது நாங்கள் எங்களுடைய நிலப்பகுதியிலே பாலியல் தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் என்ற கூற்றையே கேள்விப்பட்டதில்லை. ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக விடுதலை புலிகளுடைய காலத்தை விடுங்கள், அதை தாண்டி அதற்கு முன்பு கூட இப்படியான நிலைமைகள் எங்களுடைய நிலத்திலே இருக்கவில்லை. ஆனால் இப்போது யாழ்ப்பாணம் ஈழத்தமிழர்களுடைய பண்பாட்டு தலைநகரம், அதனுடைய பண்பாடு திட்டமிட்டு சிதைக்கப்படுவதற்கான நகர்வுகளில் இது ஒன்றாக காணப்படுகிறது. ஆகவேதான் ஈழத்தமிழ் மக்கள் எங்களுடைய திட்டமிட்டு எங்களுடைய நிலத்தை களங்கப்படுத்துகின்ற செயற்பாடுகளை எந்த சந்தர்ப்பத்திலும் அனுமதிக்க முடியாது என்ற விடயத்தை நாங்கள் இந்த நேரத்தில் ஒரு சமூக பொறுப்பு வாய்ந்த ஈழத்தமிழர்களுக்கான ஊடகமாக பேசிக்கொள்கிறோம். இதை தாண்டி வருகிற போது இந்த மதவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. நான் சில உதாரணங்களை காட்டிக்கொள்ளலாம். நீங்கள் மட்டக்களப்பினுடைய காத்தான்குடி நகருக்கு சென்றீர்களாக இருந்தால் அங்கு கலால் அல்லாத உணவு நிலையத்தை நிறுவுவதற்கான அனுமதி இல்லை. மன்னாரிலே மடுமாதா ஆலயத்திற்கு சென்றால் அந்த மதவிரோதமான செயற்பாடுகளை செய்யக்கூடிய எந்த விதமான வியாபார நிலையங்களுக்கும் அனுமதி இல்லை. கதிர்காமத்திலே எப்படி இருக்கிறது, கண்டியிலே எப்படி இருக்கிறது? ஆகவே ஏன் யாழ்ப்பாணத்தை மட்டும் நீங்கள் குறிவைக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது ஒரு சட்டமா என்பதை தாண்டி இது ஒரு தர்மமாக இருக்கிறது. பாடசாலைகளுக்கு முன்பதாக மதுக்கடைகள் அமைக்க முடியாது என்பது ஒரு தர்மம். அதே போலதான் ஆலய சூழலில் அந்த ஆலய வழிபாட்டுக்கு வரக்கூடிய மக்களிடம் இந்த விதமான அசௌகரியங்களை ஏற்படுத்துகின்ற நகர்வுகளை மேற்கொள்வது என்பது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எங்களிடையே ஒரு சிலர் சொல்லக்கூடிய விடயம், உங்களுடைய வீடுகளில் நீங்கள் அந்த சூழலில் இருக்கக்கூடியவர்கள் மாமிசம் உண்பது இல்லையா என்று கேட்கிறீர்கள். அந்த வீடுகளில் சமைக்கப்படுகின்ற உணவுகளுக்கு மருத்துவ சான்றிதழ் பெறுவதில்லை, அனுமதி பெறுவதில்லை. அந்த வீடுகளிலே சமைத்து அவர்கள் உண்பதனை பொதுவெளியில் காட்சிப்படுத்துவதில்லை. ஒருவருடைய அந்தரங்கமாக அவருடைய வீட்டிலே இடம்பெறுவதற்கும் வியாபாரமாக மேற்கொள்ளப்படுவதற்கும் மிக நிறையவே வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் முற்போக்காளர்களாக உங்களை காட்டிக்கொள்வதற்காக ஒரு மக்களுடைய நம்பிக்கையை கேள்விக்குட்படுத்துகிறீர்கள் என்பதை உங்களுடைய மனசாட்சியை தொட்டு பேசிக் கொள்ளுங்கள் அன்பான உறவுகளே. ஆகவேதான் மிக வினயமாக வேண்டக்கூடிய ஒரு வேண்டுகோள், நல்லூர் பிரதேசம் ஒரு புனித பிரதேசமாக அறிவிக்கப்பட வேண்டும். எப்படி கண்டியினுடைய தலதா மாளிகை பாதுகாக்கப்படுகிறதோ அதே போல கதிர்காமம் விகாரை அந்த பகுதிகள் எப்படி பாதுகாக்கப்படுகிறதோ அதே போலதான் நல்லூர் கந்தசுவாமி ஆலயம், திருக்கோணேஸ்வரம் ஆலயம் போன்றவை ஒரு புனித பிரதேசமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்தில் நாங்கள் முன்வைக்கிறோம். ஆகவே ஈழத்து தமிழ் சமூகம் இதற்காக போராட வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துகிறது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம், அதே போல திருக்கோணேஸ்வரம் ஆலயம் ஆகியவை புனித பிரதேசமாக அறிவிக்கப்பட வேண்டிய வேண்டுகோளை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்த வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இன்னொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ளலாம். குறிப்பாக இந்த வியாபார நிலையத்திற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலப்பகுதி என்பது ஒரு புலம்பெயர் தமிழருடையது என்று சொல்லியும் ஒரு சிலருடைய கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே புலம்பெயர் தமிழ் மக்கள் ஈழத்தமிழர்களுடைய வளர்ச்சியிலும் வாழ்வியலிலும் மிகப்பெரிய அக்கறையை கொண்ட ஒரு சமூகமாக நாங்கள் காணப்படுகிறோம். எங்களுடைய வளர்ச்சியிலே, எங்கள் மீதான அக்கறையிலே புலம்பெயர் தமிழ் சமூகம் மிக பாரிய செல்வாக்கை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்படியான ஒரு செயற்பாடு வருந்தத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரம் தொடர்பாக நீங்கள் கவனத்திற்கொள்ள வேண்டிய ஒரு தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த பரிஸ்டா என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தினுடைய விளம்பரம் முகநூலில் வருகை தந்த போது அதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய, அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய முகநூலில் பகிர்ந்திருந்ததான ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அதற்கான அந்த ஸ்கிரீன்ஷாட் என்று சொல்வார்கள், அது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆகவேதான் இந்த விடயத்தில் ஒரு கேள்வி இருக்கிறது, ஏன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த விளம்பர பதாகையை தன்னுடைய முகநூலிலே பகிர்ந்திருந்தார் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே எத்தனையோ உணவகங்கள் திறக்கப்பட்டது, அதற்கான விளம்பரங்களை எல்லாம் பகிராத கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏன் இதனை பகிர்ந்தார் என்ற கேள்விக்கான பதில் அவர்தான் சொல்ல வேண்டும். அவரை நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்பு கொள்ள முயற்சி செய்வோம். இதை தாண்டி வருகிற போது இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், யாழ்ப்பாணத்திலே பிரபலமான உணவகங்கள் நிறையவே இருக்கிறது. ஐஸ்கிரீம்களாக இருக்கலாம், உணவு கடைகளாக இருக்கலாம், பிரியாணி கடைகளாக இருக்கலாம். இவையெல்லாம் இருக்கிற போது அவற்றினுடைய விளம்பரங்களை பகிராத கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏன் இந்த விவகாரத்தில் அவர் அந்த பகிர்வை மேற்கொண்டிருந்தார்? ஆக இன்னும் ஒரு சந்தேகமும் இருக்கிறது. இந்த விவகாரத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் ஒரு பங்கு இருக்கிறதா? அதாவது இந்த வியாபாரத்திலே பரஸ்டா நிறுவனத்துடைய பங்குகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு ஒரு பங்கு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது. அல்லது அவர் அந்த நிறுவனத்தை சார்ந்தவராக இவர் இருக்கிறாரா? ஏன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நாங்கள் இந்த இடத்தில் கேள்விக்குட்படுத்துகிறோம் என்று சொன்னால், தமிழ் மக்களினுடைய இருப்பு தொடர்பாக தொடர்ச்சியாக பேசி வரக்கூடிய ஒருவர், தொடர்ச்சியாக அரசியல் அரங்கிலே செயற்பட்டு வரக்கூடியவர், தையிட்டி விகாரைக்கு எதிராக ஈராண்டுகளுக்கு அதிகமாக தொடர்ச்சியாக போராடி வரக்கூடிய ஒருவர், தமிழர் நிலத்தின் மீது நிகழ்த்தப்படுகின்ற ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடுகின்றவர், இந்த மத அழிப்பு அல்லது மக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புத்தனமான இந்த அனுமதியற்ற வியாபார நிலையத்தினுடைய விளம்பரத்தை பகிர்ந்தது ஏன் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கான பதிலை அவர் முறையாக அறிவிப்பார் என்று சொல்லி நம்புகிறோம். ஆகவேதான் இந்த விவகாரத்தில் இன்னும் பேசப்பட வேண்டிய விடயங்கள் நிறையவே இருந்து கொண்டிருக்கிறது. ஈழத்து தமிழ் மக்களாக ஒன்றுபட வேண்டும். ஈழத்தமிழ் மக்களினுடைய பண்பாட்டு அடையாளமாக இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய கீர்த்திக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அல்லது அங்கு வழிபாட்டுக்கு வரக்கூடிய மக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இது இடம்பெறக்கூடாது. குறிப்பாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய உற்சவ காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உற்சவ காலத்திலே முதலாவது காளாஞ்சி வருகின்ற அந்த மரியாதையை பெறுபவர் யாழ் மாநகர சபையினுடைய ஒரு ஆணையாளராக இருக்கிறார். ஆகவே அந்த சமூகம் யாழ் மாநகர சபையை ஒரு மிகப்பெரிய இடத்திலே வைத்திருக்கிறது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிக பிரசித்தி பெற்றமான ஒரு ஆலயத்திற்கு, மிக முன்னுதாரணமான ஒரு ஆலயத்திற்கு, அதனுடைய கட்டுக்கோப்புகளால் உலகமெங்கிலும் பேசப்படக்கூடிய ஒரு ஆலயத்தினுடைய முதல் நிலை அங்கீகாரமும் கௌரவமும் வழங்கப்படுகின்ற ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர் இப்படி அசந்த இனமாக இருந்து கொள்ள முடியுமா? அவர் நழுவல் போக்கான பதில்களை எங்களுக்கு பதிலளிக்க முடியுமா? இப்படியான கேள்விகள் இருக்கிறது. இதில் உளச்சுத்தியோடு யாழ் மாநகர சபை செயற்படுகிறதா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அல்லது யாழ் மாநகர சபைக்கு எங்கிருந்தாவது அழுத்தங்கள் இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டாம் என்று சொல்லி வருகிறதா? அப்படியாக இருந்தால் வெளிப்படையாக மக்களிடம் சொல்லுங்கள். உங்களுடைய பெயரையும் சேர்த்து நீங்கள் கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய கடந்த கால பாரம்பரியங்களை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மாநகர ஆணையாளர் அவர்களே, இது உங்களுக்கான கேள்வி. உங்களை நோக்கி சுட்டப்படுகின்ற எங்களுடைய விரல்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியவராக இருக்கிறீர்கள். ஆகவே இந்த விவகாரத்தில் நீங்கள் எப்படியான பதிலை சொல்லப் போகிறீர்கள்? எந்த ஒரு பிரதேச உள்ளூராட்சி அமைப்புகளுக்கும் கிடைக்காத ஒரு வரப்பிரசாதம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பெருந்திருவிழாவை ஒழுங்குபடுத்தி நடத்துகின்ற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதனுடைய புனிதத்தை மகத்துவத்தை பேணுகின்ற பாக்கியம் கிடைத்தவர்கள் நீங்கள். அதிலே வரக்கூடிய வியாபார நிலையங்களுக்கு அவர்கள் அந்த இடங்களை பகிர்ந்து கொடுத்து அதன் மூலமாக மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு சபை. ஆக இந்த விவகாரத்தில் யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுப்பு வாய்ந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த பொறுப்பு வாய்ந்த தன்மையை வெளிப்படுத்துவார்களா யாழ்ப்பாண மாநகர சபை? ஒரு மிகப்பெரிய வினாவோடு விடைபெறுகிறேன். நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.